அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா காணுகிற காரியங்கள் ஏழு நாள் முப்பத்தி மூன்று நாள், இதை இரண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நாற்பது நாள். சரி, வசனத்துக்குள்ளே வருவோம். லேவியராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். இந்த காரியத்தில் இந்த ஏழு நாளும் இந்த முப்பத்தி மூன்று நாளுக்குள்ள காரியம் என்னவென்று காண்பதற்கு தான் நம்ம வரோம். ஏ லேவியராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் இர இரண்டாவது வசனம். இப்போ மோசேயை கொண்டு கர்த்தர் சொல்லுகிறார், நீ இஸ்ரவேல் புத்திரரோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், ஒரு ஸ்திரீ கர்ப்பவதியாகி ஆண் பிள்ளையை பெற்றால் அவள் சூதஸ்கர்த்திரி விளக்கமாய் இருந்து நாட்களுக்கு சரியாக ஏழு நாள் தீட்டாய் இருப்பாள். நாலாவது வசனம். பின்பு அவள் முப்பத்தி மூன்று நாள் தன் உதிர சுத்திகரிப்பின் நிலையிலே இருந்து சுத்திகரிப்பின் நாட்கள் நிறைவேறும் அளவும் பரிசுத்தமான யாதொரு வஸ்தையும் தொடவும் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் வரவும் கூடாது. ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுத்தால் ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுத்தால் ஏழு நாள் தீட்டாக இருப்பாள். அந்த ஏழுலேருந்து முப்பத்தி மூன்று நாள் அவள் பரிசுத்தமான காரியத்தில் எதையுமே தொடக்கூடாது, பரிசுத்தமான ஸ்தலத்துக்குள்ளே உள்ளே வரக்கூடாது. இந்த நாற்பது நாள் ஆன பின்னாடி தான் அவள் தீட்டும் அவளிருந்து நீங்கிட்டு அந்த முப்பத்தி மூன்று நாட்களுக்குள்ள காரியமும் முடிந்தனால நாற்பதாம் நாள் அவள் எப்படி இருப்பாளா, நாற்பது நாள் முடிந்து நாற்பத்தோராம் நாள் எப்படி இருப்பாள் என்றால், அவள் எந்த ஒரு காரியத்தையும் பரிசுத்தமான எந்த காரியத்திலும் அவள் தொடுவதற்கோ ஆலயத்துக்குள்ளே செல்வதற்கோ முழுமையாக ஒரு பரிசுத்தமாக்கப்பட்ட காரியம். சரி, இப்போ வசனத்துக்குள்ளே வருவோம். இப்போது ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரத்தில் ஏழாவது வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினான், மனுஷன் ஜீவ ஆத்மாவானான்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு நாள், இந்த ஏழு நாள் பார்த்தீங்கன்னா பிறந்தாச்சு, மண்ணினால் உருவாக்கிட்டார், பிறந்தாச்சு ஏழு நாள். இந்த ஏழு நாளுக்கு அப்புறம் எட்டாவது வசனம். இந்த ஏழு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாவது வசனத்தில் பாருங்கள், தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். ஏழு நாள் மண்ணில் ஒரு மனுஷனை உண்டாக்கிட்டார், அங்கே பிறந்தாச்சு. அடுத்து பிறந்த அந்த குழந்தையை எட்டாவது வசனம், தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி. ஏதேன் தோட்டம் வேற, ஏதேன் என்கிற ஒரு தோட்டம் வேற. ஏதேன் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதில் வைத்தார். ஏழு நாளுக்கு அப்புறம் ஏதேன் என்கிற ஒரு தோட்டத்தை அவர் உருவாக்கியிருந்தார். அதற்கு உள்ளாக தான் ஏதேன் தோட்டம் இருக்குது. இந்த மண்ணில் உருவாக்கின அந்த மனுஷனை ஏதேன் என்கிற ஒரு தோட்டத்துக்கு கொண்டு வந்தார். அங்கே முப்பத்தி மூன்று நாள். இந்த முப்பத்தி மூன்று நாள் முடிந்த பின்னாடி முடிந்த பின்னாடி ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரத்தில் பதினைந்தாவது வசனம், தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். இந்த ஏதேன் தோட்டம்தான் பரிசுத்தமான பரலோகத்தோடும் இணையானது. இது பரிசுத்தமானது. இந்த பரிசுத்தமானத்துக்கு உள்ள வரணும்னால் அங்கே எப்படி இந்த முப்பத்தி மூன்று நாட்கள் எந்த ஒரு பரிசுத்தமானதை தொடவும் கூடாது, பரிசுத்தமாக ஏதோ ஒரு ஆலயத்துக்குள்ளே வரவும் கூடாது. அதே தான் அந்த நாற்பது நாள் முடிந்த பின்புதான் ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரத்தில் பதினைந்தாம் வசனம், தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
இங்கே தான். ஏனென்றால் ஏதேன் தோட்டம் என்பது பரிசுத்தமானது. இந்த பரிசுத்தமான இந்த ஒரு தோட்டத்துக்குள்ளே வரணும்னா எந்த தீட்டானதும் இருக்கக்கூடாது. அதனால் ஏழு ப்ளஸ் முப்பத்தி மூணு இந்த நாற்பது நாளுக்குள்ள காரியம் தொடங்கப்பட்டது இங்கேருந்து தான். அதுக்காண்டி குழந்தையாகத்தான் ஆதாம் உள்ளே வந்தாரா? அந்த ஏழு நாளும் முப்பத்தி மூணு நாள், அப்போ நாற்பது நாள் பொறுத்து குழந்தையாக தான் ஆதாம் உள்ளே வந்தாரா என்றால், இதை ஆவிக்குள்ளாக தான் நாம் தியானிக்க வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது நாளுடைய தொடக்கம் இதுதான். இந்த நாற்பது நாள் நாற்பது நாள் எல்லாமே எதிலே குறிக்கும்டா, ஒரு பரிசுத்தமானதையோ ஒரு ஆசீர்வாதத்தையோ எதை நாம் அடைய வேண்டுமென்றாலும் முன்பாக நமக்குள்ளாக ஒரு சுத்திகரிப்பு நடக்கப்பட வேண்டும். தேவனிடத்திலிருந்து ஒரு ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் அதுக்கு முன்னாடி பாடுகள் உண்டு. அதுக்கு முன்னாடி இந்த சுத்திகரிப்பு தான் இந்த நாற்பது நாள். அந்த சுத்திகரிப்பு எதில் நடக்கும் என்றால் ஆவி, ஆத்மா, சரீரம் இந்த மூன்றிலும் நடக்கும். அதனால தான் இந்த நான் உபவாசம் சொல்லிட்டு நம்ம ஒருவேளை ஆகாரத்தை நம்ம நிறுத்திடுவோம். அது அல்ல, ஆவியிலும் அங்கு சுத்திகரிப்பு நடக்கணும், ஆத்மாவிலே நடக்கணும், சரீரத்தில் நடக்கணும். இந்த நாற்பது நாளுக்கு அப்புறம் இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் உபவாசத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றையும் மேற்கொண்டார் அவர். இந்த மூன்றையும் ஜெயித்த பின்னாடி தான் அது வரைக்கும் பாடுகள். இந்த நாற்பது நாள் என்பது பல பாடுகளை கடந்து வருவது. ஏனென்றால் அந்த பாடுகளின் மூலமாக தான் நம்ம எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் நம்ம அடைய முடியும். ஏனால் ஆசீர்வாதம் பூமியிலிருந்து கிடைப்பதல்ல, பரலோகத்திலிருந்து வருவது. அதை பெற்றுக்கொள்வதற்கு அநேக தடைகள் வரும். அதை நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வதற்கு தான் இயேசு கிறிஸ்து நாற்பது நாளும் அவர் பசி உண்டாயிட்டென்றாலும் அந்த பசி நாற்பது நாளும் அவருக்கு உண்டாகலை. அந்த முப்பத்தொம்பது நாளும் அவருக்கு பசி உண்டாகி தான் இருந்தது, பசி இருக்க தான் செய்தது. ஆனாலும் அவர் தன்னை பிதாவுக்குள்ளாக திடப்படுத்தி கொண்டார். அதே போல் நாமும் இந்த நாற்பது நாளும் போது கிறிஸ்துக்குள்ளாக கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் திடப்படுத்தி கொள்ளும் போதும் நம்ம அவரோடு ஐக்கியப்படுத்தி கொள்வதும் இதுதான் அந்த நாற்பது நாள் தொடக்கம் அங்கே தொடங்குச்சு. கிறிஸ்து உயிர் தெழுந்த பின்னாடி அந்த நாற்பது நாளை முடித்து சென்றார். சரி, நாளைய தினம் நாளை தினத்துக்குள்ள காரியமாக சகோதரிகளை குறித்து இன்று ஆண்களுக்கு நாற்பது நாள், பெண்களுக்கு எண்பது நாள். நாளை தினம் இந்த ஏவாளுக்கு உண்டான காரியத்தை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்தும் போது அவருக்கு சித்தமானால் நாளை தினத்தை நாம் காண்போம். இந்த காரியத்தை வெளிப்படுத்த நம்ம பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.